மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்பு வரை ஐஆர்சி பரிந்துரைகளை விதிகள் என்கின்ற அடிப்படையில் வைத்துக்கொண்டு கள நிலவரத்தை ஒப்பீடு செய்யாமல் இது போன்ற அனுமதிகள் மறுக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக உள்ளூர் வேலைவாய்ப்பை தரக்கூடிய இந்த பெட்ரோல் பங்குகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையை மாற்றி இன்றைக்கு அரசாணை வெளியிட்டதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விதிமுறை வகுக்கப்பட்டிருப்பதே நெடுஞ்சாலைகளில் செல்லக்கூடிய போக்குவரத்து இடையூறின்றி செல்வதற்கும் இது போன்ற பெட்ரோல் பங்குகளுக்கு உள்ளே செல்கின்ற வாகனமும் வெளியே வருகின்ற வாகனமும் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் விபத்து ஏற்பட நேரா ஏற்படுவதற்கான வாய்ப்பை தடுப்பதற்காக இந்த விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. இது பெட்ரோல் பங்குகளுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு குறிப்பாக என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் நெடுஞ்சாலைகளில் வண்டலூர், கேளம்பாக்கம், ஓஎம்ஆர் போன்ற நெடுஞ்சாலைகளில் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள், multi storey building, community living போன்ற குடியிருப்புகள் இருக்கிறது. அங்கே வாகன பெருக்கம் அதிகமாக இருக்கிறது. அவற்றிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், உள்ளே செல்லக்கூடிய வாகனங்கள் ஆகியவையும் நெடுஞ்சாலையிலிருந்து செல்கிறது. ஆகவே இது போன்ற கட்ட கட்டிடங்களுக்கும் கட்டமைப்புகளுக்கும் இதே போன்று ஒரு விதிமுறையை வகுப்பதற்கு அரசு முன் வருமா என்றது தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட்டதைப் போல நகரப்பகுதியிலே பல்வேறு கட்டுமானங்கள் அதிகமாக வருகிற காரணத்தினால் இப்போ கார்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க, டூ வீலர்லாம் அதிகமாக வாங்கிடுறாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் என்பதெல்லாம் மாறி குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் கார் என்ற நிலை மாறி இருக்கிறது. இன்னும் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி ரிப்பேர் ஆனால் ஸ்பேர் வண்டி வச்சுக்கிற அளவுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் வளர்ந்திருக்கிற காரணத்தினால், அதிகமான கார் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் பெட்ரோல் பங்கும் அதிகமாக வருகிறது. இதில் பயனாளிகள் என்ன கருதுகிறார் என்று சொன்னால், அவங்க எங்கே பெட்ரோல் பங்கு இருந்தாலும் சரி அந்த இடத்துல உடனே ஒரு கட்டிங் இருந்தாக்கா நேராக பெட்ரோல் பங்கு போகலான்னு நினைக்கிறாங்க. அப்படி போகிற பொழுது நெடுஞ்சாலைத்துறையில் அதிகமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. அதிகமான விபத்துக்களை குறைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் இது போன்ற கட்டுப்பாடை அரசாங்கம் வைத்திருக்கிறது. ஆனாலும் கூட ஐஆர்சி கேடு பிரகாரம் இருநூறு என்பதை நம்முடைய மாண்புமிகு நம்முடைய பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டது போல இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூன்றில் ரெண்டு இடங்கள ஆணை நாங்கள் பிறப்பித்திருக்கிறோம். மேற்கொண்டு அவர் சொல்வதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அது போன்ற இடங்கள் எது என்று எங்களுக்கு குறிப்பு கொடுத்தால் அது என்ஓசிக்கு உகந்த இடங்களா அல்லது அந்த இடத்துல வந்து கட்டிங் செய்ய முடியுமா என்றெல்லாம் பார்த்து அலசி பார்த்து என்ஓசி வழங்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் ஏழாவது அறுபடை வீடு தமிழ் கடவுள் முருகனுக்கு என்கின்ற வகையில் திருப்போரூர் மட்டுமல்ல, எப்படி மாண்புமிகு அமைச்சருடைய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு கிரிவலம் செல்கிறார்களோ அதே போன்று திருக்கழுக்குன்றத்தில் இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் மலைக்கும் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் மிக அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். திருப்போரூர் கோயிலுடைய பிரதான வாயிலை இசிஆர் சாலைக்கு இணைக்கக்கூடிய திருப்போரூர் நெம்மேலி சாலையையும் திருக்கழுக்குன்றத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய அந்த கிரிவல பாதையையும் அந்த சாலையையும் மேம்படுத்தவும் முதல் சாலையை விரிவுபடுத்தி மேம்படுத்தவும் அமைச்சர் முன் வருவாரா என்பதை கேட்டு மிக சிறப்பாக நெடுஞ்சாலைத்துறை சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சந்திப்புகள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கான அடிப்படையே தமிழ்நாட்டை விபத்தில்லா மாநிலமாக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அது போன்ற திட்டங்களை சிறப்பாக இந்த துறை செய்து வருகிறது. என்றாலும் கூட வளர்ச்சி அடையக்கூடிய இடங்களில், குறிப்பாக கிளாம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வண்டலூர் கிளாம்பாக்கம் சாலை, ஓஎம்ஆர் சாலை போன்ற சாலைகளில் ஆக்கிரமிப்புகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வந்து கொண்டிருக்கிறது. ஆக்கிரமிப்புகள் நிலை பெறுவதற்கு முன்பாகவே அவை தோன்றுகின்ற பொழுதே அவை களைவதற்கான நடவடிக்கையும் அமைச்சர் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். உடனே ஆன்மீக பெருமக்கள்லாம் ஒரு விவாதத்துக்கு இடம் கொடுத்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறார், திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்களே என்று. ஆனால் அந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய அந்த அடிப்படையில் ஆன்மீக பெருமக்களும் விரும்புகிறவர்களுக்கெல்லாம் சாலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறைக்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு திருச்செந்தூருக்கு வெகு நாட்களாக கேட்ட புறவழிச்சாலை பணிகளுக்கு வேண்டிய ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற திருக்கோயிலுக்கு ஒரு புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டு அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் கிரிவலை பாதை அமைக்க வேண்டும் என்பதில் இந்த அரசுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருக்கழுக்குன்றம் கிரிவலை பாதையில் நான்கு வழிச்சாலையாக உள்ளன. சற்றே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலை, திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலை, ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேச முக்கிப்பேட்டை சாலை, பஞ்சாயத்து சாலை, இதில் சட்ராஸ் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலையை அகலப்படுத்தி ஃபேவர் பிளாக் அமைக்கும் வரும் பணி இந்த நிதியாண்டில் இந்த நிதியாண்டிற்கேற்ப இந்த முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலையை பொறுத்தளவுக்கு பேவர் பிளாக் பணிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து முடிக்கப்பட்டு விட்டது. அப்போது ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேசமுகிப்பேட்டை சாலையில் மேம்படுத்தி இரு புறங்கள் பேவர் பிளாக் அமைக்கும் இந்த நிதியாண்டிலே நிதிகளுக்கு ஏற்ப அவசியம் எடுத்துக்கொள்ளப்படும். இதன் மூலமாக அந்த திருக்கோயிலுக்கு கிரிவலம் போபவர்களுக்கு பல்வேறு வகையிலே அவர்கள் ஏற்ற அளவிற்கு பாதை அமைத்து தரப்படும்.